ட்ரம்ப் அவர்களுடைய முடிவு கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்குது அப்படிங்கிறத பல நாடுகளும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வாத்தி ஜெய்சங்கர் அவர்கள் கூட ட்ரம்ப் அவர்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். நம்முடைய போஸ்டல் சர்வீஸ் இனி அமெரிக்காவுக்கு எல்லா போஸ்டல் சர்வீஸையும் நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் 55 லட்சம் விசாஸ் அப்படிங்கிறத நாங்கள் மறுபடியும் சோதிக்க போகிறோம் அப்படிங்கிற தகவலை அமெரிக்கா கொடுத்துருக்காங்க. இந்தியாவினுடைய தூதரக அதிகாரி 2024க்கு பிறகு முக்கியமான ஒரு அதிகாரியை நிப்பாட்டியிருக்காரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். அதனால் இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறதும் சுமார் 4 லட்சம் கோடி ரூபாய் அமெரிக்காவுக்கு இழப்பு அப்படிங்கிற ஒரு செய்தியும் இப்படின்னு சொல்கிற முக்கியமான அப்டேட் எல்லாமே வெளியாகி இருக்கிறது. இது எல்லாமே இந்த டேரிஃப் பேஸ்டு BRICS பேஸ்டான அந்த கண்டென்ட் தான். ஸோ எல்லாத்தையுமே ஒரே பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkishamத்தின் வணக்கங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்துக்குமே பொலிட்டிக்கல் நான் பொலிட்டிக்கலாக இருக்கட்டும் ரொம்ப பேருக்கு பிடிச்சிருக்கு. காரணம் அது அவங்களுடைய வாழ்க்கையை பாதிக்குது. அப்படி கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சு அவங்களுடைய பர்சனல் க்ரோத்தை அவங்க மேம்படுத்துகிறாங்க. ஸோ இந்த பர்சனல் க்ரோத் அப்படிங்கிறதுல நாலேஜ் மட்டும் கிடையாது, கண்டிப்பாக பணம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமானது தான். நிறைய பேர் சேவ் பண்ணுறதுக்காக அவங்களுடைய சேலரியில் ஒரு போர்ஷன் எடுத்து மாற்றி வைக்கிறாங்க. 1 இயரில் அந்த பணத்துக்கான வேல்யூ கூடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை, குறைஞ்சு தான் இருக்கும். அதுக்காக தான் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத செய்வாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் தான் பணத்தை க்ரோ பண்ணுறதுக்கான வழி. பட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம், டேக்ஸ் எவ்வளோ போகும் இப்படிங்கிற பல கேள்விகள் இருந்துச்சுன்னா அதற்கான ஒரு பதிலை ஒரு ட்ரஸ்டட் பிராண்டான டாடா கொண்டு வந்திருக்காங்க. Tata AIA Life BSE 500 Momentum 50 Index Fund அப்படிங்கிற NFO அறிமுகம் செஞ்சிருக்காங்க. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கேபிட்டல் கேரண்டி பிளான் தான். நம்ம பணம் மெச்சூரிட்டி டைமில் நம்ம விட்டு போகாது. அதே நேரத்தில் மார்க்கெட் நல்லா பெர்ஃபார்ம் ஆயிருந்துச்சுன்னா கூடுதலான லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பட் இதில் ஒரு சிக்கல், ஆகஸ்ட் 24ஆம் தேதி, அதாவது இன்னும் 2 தினங்கள் மட்டும்தான் நீங்கள் இந்த NFO NAV 10 ரூபாய்க்கு வாங்க முடியும். இந்த NFOனுடைய இண்டெக்ஸ் நம்ம எடுத்து பார்த்தோம்னா CAGR கடந்த 10 வருடங்களில் 22.9% கடந்த 5 வருடங்களில் CAGR 36.2% இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இண்டெக்ஸில் நம்ம ஒரு 10 லட்ச ரூபாய் போட்டிருந்தோம்னா இப்போ அது 79 லட்ச ரூபாயா கிடைச்சிருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம கட்டக்கூடிய மாத பிரீமியத்தில் 120 மடங்கு நமக்கு லைஃப் கவர் அப்படிங்கிறதும் கிடைக்கும். அது இல்லாமல் வருஷத்துக்கு 2.5 லட்சம் ரூபாய் வரை இன்வெஸ்ட் பண்ணி அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்திற்கு டாக்ஸ் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. NRIலாம் 18,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 2 கோடி வரை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய QR கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு தமிழில் கேள்விகள் பதில்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா ஏஜென்ட் உங்கள் வீட்டுக்கே வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரை மட்டும்தான், இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. அமெரிக்க ஊடகங்கள் இன்னைக்கு ஒரு ரெட் அலர்ட் செய்தியை எல்லாருக்குமே பரப்புனாங்க. அதை பார்த்த எல்லா இந்தியர்களும் அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்களிடம் ஃபோன் பண்ணி நீ சேஃபாக இருக்கியா, நீ சேஃபாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்களாம். காரணம் இருக்கு, சுமார் 55 லட்சம் விசா ஹோல்டர்ஸ் அப்படிங்கிறவங்கள அமெரிக்கா ரீசெக் பண்ண போறாங்க. இந்த 55 லட்சம் விசாஸ் அப்படின்னு சொல்றதெல்லாம் நார்மல் விஷயமே கிடையாது. இத்தனை விசா ஹோல்டர்ஸ் அவங்க இந்த விசா வச்சிருக்கிறதுக்கு தகுதியானவங்க தானா, ஏதாவது இல்லீகலாக வேலை செஞ்சுருக்காங்களா? அப்படி இல்லீகலாக வேலை செஞ்சுருந்தாங்கன்னா உடனடியாக அவங்கள நாடு கடத்துறதுக்கான திட்டத்தை போட்டிருக்காங்க அமெரிக்கா. ஸோ இந்த 55 lakhs அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இதில் இந்தியர்கள் நிறைய பேர் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. டேய், ஒரு நாட்டில் இல்லீகலாக அங்கே போய் தங்கி இருக்கிறதெல்லாம் ரொம்ப கொடுமையை தானே. அதை அந்த நாடு கண்டுபிடிச்சு அவங்க நாட்டுக்கு நாடு கடத்துறாங்க அப்படின்னு சொல்லும்போது இது எப்படி மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படின்னு கேட்டால், இவ்வளவு நாள் அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்கள் நாம் ரொம்ப சேஃபாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ சின்னதாக மைனூட்டாக ஒரு சின்ன குறைபாடை செய்திருந்தாலும் அவங்க நாடு கடத்தப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ள இருக்கும். நிம்மதியான வாழ்க்கை இருக்குமா அப்படிங்கிறதும் தெரியலை. இல்லை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இதற்கு பிறகு என்ன செய்ய போறார் அப்படிங்கிறதும் தெரியலை. உண்மையிலேயே அந்த விசா வச்சிருக்கிறவங்க எக்ஸ்பீரான விசாவோ இல்லாட்டி அந்த நாட்டுக்கு எதிரான செயல் ஏதாவது செஞ்சு அந்த நாட்டில் இருந்தால் பிரச்சனையே கிடையாது. பட் எதுவுமே செய்யாமல் இந்த நாட்டில் நீ வாழ தகுதியற்றவன், இது இந்த இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபேக்காக ஏதாவது ரிப்போர்ட் அங்கே ப்ரொடியூஸ் பண்ணி அதன் வழியாக பல நபர்களும் நாடு கடத்தப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு பயம்தான் இந்த ஒரு செய்தியை தலைப்புச் செய்தியாக மாற்றியது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் தானா, புதுசாக விசா ப்ராசஸ் நீங்கள் விசா அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயே நிறைய கெடுபிடிகளை விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் H1B விசாவாக இருக்கட்டும், நார்மல் விசிட்டிங் விசாவாக இருக்கட்டும், உங்களுடைய சோஷியல் மீடியா, நீங்கள் பேசக்கூடிய லாங்குவேஜ், உங்களுடைய ஒட்டுமொத்தமான ஜாதகத்தை கொடுத்தா தான் விசா கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமைக்கு இப்போது அமெரிக்கா வந்திருக்கு அப்படின்னு சொல்கிற அந்த தகவல் எல்லாமே இந்தியாவில் வாழக்கூடிய இந்தியர்கள் அமெரிக்காவில் போய் வாழலாம் அப்படிங்கிற அந்த ட்ரீம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு பெரிய சிக்கலாக மாறி இருக்கிறது. ஸோ இதில் மெக்சிகோவை சார்ந்தவங்க, இல்லாட்டி வேறு நாடுகளை சார்ந்தவங்க, ஆப்பிரிக்க நாடுகளை சார்ந்தவங்க, இவங்க எல்லாரும் பாதிக்கப்படுற மாதிரியே அதிகமாக இந்தியர்களும் பாதிக்கப்படுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, ஒரு செய்தி அமெரிக்கா என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இன்னொரு செய்தியை நம்ம பார்க்கணுமே, அமெரிக்காவுக்கு நாம் என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? நாம BRICS நாடுகள் ஒன்றிணைகிறார்கள், இந்தியா, ரஷ்யா மற்றும் சீனா. இதில் கூடவே பிரேசில் அப்படிங்கிற நாடும் இருக்குது. இதில் பிரேசில் நாட்டுக்கு எதிராக 50% டேரிஃபை அமெரிக்கா விதித்திருந்தார்கள். இந்தியாவுக்கு எதிராகவும் 50% டேரிஃப் தான். வர்ற 25ஆம் 27ஆம் தேதியிலிருந்து இந்த 50% டேரிஃப் அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் பிரேசிலினுடைய லுலா அவர்கள் சொன்னாங்க, நான் வந்து கண்டிப்பாக அமெரிக்கா கிட்டலாம் இதை பற்றி பேச மாட்டேன், அமெரிக்கா போட்டது ஒரு முட்டாள்தனமான செயல், டேரிஃபை போட்டது அப்படிலாம் சொன்னாங்க. பட் இப்போது இந்தியாவும் சீனாவும் எப்படி ஒன்றிணைந்தார்களோ அதே மாதிரி சீனாவும் பிரேசிலும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். டன் கணக்கிலான சோயாபீன் இருக்குது பார்த்தீங்களா, அமெரிக்காட்டிருந்து அதிகமாக சீனா இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கடந்த 7 மாதங்களை நம்ம எடுத்து பார்க்கும்போது 6 கோடியே 10 லட்சம் டன் சோயாபீன்ஸை சீனா இறக்குமதி செஞ்சிருக்கு. அதில் 25% மட்டும்தான் அமெரிக்காவிலேருந்து இறங்கியிருக்கு. மீதம் இருக்கும் 70% சோயாபீன்ஸ் அப்படிங்கிறது பிரேசிலிருந்து தான் வந்திருக்கு. அமெரிக்காவினுடைய சோயாபீனை விட பிரேசிலினுடைய சோயாபீன் விலை அதிகம் அப்படின்னாலும் 70% சோயாபீனை எங்கிருந்தா வாங்கியிருக்காங்க சீனா? பிரேசிலிருந்து தான் வாங்கியிருக்காங்க. ஜூலை மாத சோயாபீன்ஸ் இறக்குமதி நம்ம எடுத்து பார்த்தோம்னா அமெரிக்காவை மொத்தமாகவே என்ன செஞ்சிட்டாங்களாம் சீனா, அவ்வளோதான், எனக்கு வேணவே வேணான்னு சொல்லியிருக்காங்க. 1 கோடியே 16 லட்சம் டன் சோயாபீன்ஸை சீனா இறக்குமதி செஞ்சிருந்துச்சு. அதில் 1 கோடியே 3 லட்சம் டன் பிரேசில் இருந்தும் வெறும் 4.2 லட்சம் டன் அமெரிக்காவிடமிருந்தும் இறக்குமதி செஞ்சிருக்கு. ஸோ 1,03,00,000 டன் பிரேசிலிருந்து வெறும் 4 லட்சம் டன் மட்டும்தான் எங்கிருந்து? அமெரிக்காட்டிருந்து அப்படின்னு சொல்லும்போதே இங்கே சீனா எவ்வளவு தூரம் பிரேசிலிருந்து அதிகமாக சோயாபீன்ஸை இறக்குமதி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சரி, சீனா ஏன் பிரேசில்கிட்டருந்து இவ்வளோ சோயாபீன்ஸ் இறக்குமதி பண்ணணும்? ஃபர்ஸ்ட், இந்த சோயாபீன் கண்டிப்பாக அமெரிக்கா மார்க்கெட்டுக்குள்ளேயோ இல்லாட்டி அமெரிக்கா பிரேசிலுக்கு எதிராக போட்டிருக்கக்கூடிய 50% டேரிஃப்லையோ பிரேசிலுக்கு பெரிய பாதிப்பு. அந்த பாதிப்பை சரி செய்யணும் அப்படின்னா BRICS நாடுகள் இல்லாட்டி இந்த பிரேசிலுக்கு நட்பான நாடுகள் அவங்க முடிவுகளை எடுக்க வேண்டும். அதனால தான் அமெரிக்கா விட்டுட்டு பிரேசில்கிட்டருந்து யார் வாங்கியிருக்காங்க சோயாபீனை? சீனா வாங்கியிருக்காங்க. சரி, இந்த மாதிரியான ஏற்றுமதி இறக்குமதி டிஃப்ரென்ஸ்னால அமெரிக்கா எத்தனை கோடி ரூபாயை இழக்கப் போகிறது அப்படின்னு கேட்டால் சுமார் 4 லட்சம் கோடி ரூபாயை இழக்கப் போகிறது. இந்த 4 லட்சம் கோடி சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ இந்த மாதிரியான நெருக்கடியும் BRICS நாடுகள், பிரிக்ஸினுடைய கூட்டமைப்பு நாடுகள் அவங்க யாருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க? அமெரிக்காவுக்கு இன்டெப்த்தாக கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் வெளியிலேருந்து பார்க்கும்போது அமெரிக்கா மட்டும்தான் நமக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். பட் நம்ம நாடுகளும் என்னதான் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டால் நம்மளால் என்ன முடியுமோ, அது பிரேசிலாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அமெரிக்காவுக்கு சரியான இடத்துல சரியான ஆப்பை அப்பப்போ வச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் உங்களுக்கு டேரிஃப் மட்டும் கிடையாதப்பா, இனிமேல் உங்களுக்கு சுங்க வரியும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுங்க வரியா? ஏய் என்னையா இது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. $800 கீழே நம்ம அமெரிக்காவுக்கு இந்தியாவிடமிருந்து ஒரு பார்சல் அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் வழியெல்லாம் அனுப்புகிறோம்னா அதுக்கு சுங்க வரி அப்படிங்கிறது இல்லை. அதை வந்து என்ன செஞ்சுருந்தாங்கன்னா விலக்கு அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. பட் இனி அப்படி கிடையாது. இனி எல்லாமே நீங்கள் என்ன தான் கொடுத்தாகணும், சுங்க வரி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னனால இந்தியாவினுடைய போஸ்டல் சர்வீஸ், நம்முடைய போஸ்ட் ஆஃபீஸ் என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு $100 கீழே இருக்கக்கூடிய பரிசு பொருட்கள் இங்கேருந்து ஏதாவது லெட்டர்ஸ், டாக்குமெண்ட்ஸ் இதை மட்டும்தான் அனுப்ப முடியும். அதுக்கு மேலே ஏதாவது பொருள் இருந்தாலோ பரிசு பொருட்கள் இருந்தாலோ அதை எங்களால் அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அதை பேன் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. இதற்கு காரணம் இருக்குது. அமெரிக்கா போட்ட டேரிஃப் காரணமாக விமான சேவை நடத்தக்கூடிய பல நிறுவனங்களும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்தியாவிடமிருந்து இந்த மாதிரியான போஸ்டல் கார்கோஸ் எல்லாம் எங்களால் எடுத்துகிட்டு போக முடியாது, அமெரிக்கா அதுக்கு நிறைய சுங்க வரிலாம் போட போகிறாங்க, நிறைய டேரிஃபை விதிச்சிருக்காங்க, செகண்டரி டேரிஃப் எங்கள் மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஸோ எங்களால் இந்த பார்சல் சர்வீஸை செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களால் இந்த பார்சல் சர்வீஸை செய்ய முடியாதுன்னா எங்களாலையும் இனிமேல் பார்சல் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய போஸ்ட் ஆஃபீஸும் இதை என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க, இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் இந்தியாவை சார்ந்தவங்களுக்கு நிறைய இழப்புகள் வருமானு கேட்டால் ஆப்வியஸ்லி வரும். அதே நேரத்தில் சுங்கவரி இல்லாமல் இந்த மாதிரி லெட்டர்ஸ் இல்லாட்டி டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருந்தோம்ல, இது அமெரிக்காவுக்கு கண்டிப்பாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்களுக்கும் இது அடுத்த சிக்கலை அமெரிக்காவில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இதன் காரணமாக என்ன ஏற்படும்? ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது ஏற்படும். யாருக்கு எதிராக? டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக. நிம்மதியாக வாழ விட மாட்டேக்காரு, 55 மில்லியன் விசாஸை ரீசெக் பண்ணுறேன்னு சொல்கிறாரு, ஏகப்பட்ட நபரை நாடு கடத்துறாரு, அங்கே பார்த்தா மறுபடி சுங்கவரி கொடுக்குறேன், நீங்கள்லாம் வந்து லெட்டர் அனுப்பக்கூடாது அப்படிங்கிறாரு, விசா அப்படிங்கிறத நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாரு. அடுத்ததாக அவர் செஞ்சிருக்கிற வேலை தான் இந்தியாவினுடைய தூதரக அதிகாரி ஒருத்தரை நியமிச்சிருக்கார். அவருடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர் அவர்கள், செர்ஜியோ கோர் அவர்கள் தான். இந்த செர்ஜியோ கோர் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது செர்ஜியோ அவர்கள் ட்ரம்ப் அவர்களுடைய நெருங்கிய நண்பன், சொல்லப்போனால் வலது கை அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளோ நாட்கள் இந்தியாவுக்கான தூதரக அதிகாரி நியமிக்கப்படாமல் இருந்தாங்க. எப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றாரோ அதுதான் ஒரு தூதரக அதிகாரி நம்ம நாட்டுக்குன்னு இருந்தவங்க. அதன் பிறகு அந்த தூதரக அதிகாரி போஸ்ட் அப்படிங்கிறது நிரப்பப்படாமல் இருந்தது. அதில் தான் இப்போ செர்ஜியோ அவர்களை கொண்டு நிப்பாட்டியிருக்காரு ட்ரம்ப் அவர்கள். செர்ஜியோ அவர்கள் ட்ரம்ப் அவர்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு கூட. செர்ஜியோ அவர்களும் ட்ரம்ப் அவர்களுடைய மகனும் சேர்ந்து தொடங்கிய நிறுவனத்தில் தான் ட்ரம்ப் அவர்கள் எழுதிய 2 புத்தகங்கள் வெளியிடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ செர்ஜியோ அவர்களை இங்கே அமெரிக்கா இந்தியாவினுடைய தூதராக மட்டும்தான் அறிமுகம் செஞ்சிருக்காங்களான்னு பார்த்தா கிடையாது. அவங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷல் பெர்மிஷன் இல்லாட்டி ஒரு அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான சிறப்பு தூதராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஸோ மத்திய மற்றும் தெற்கு ஆசிய விவகாரங்கள், சென்ட்ரல் ஏஷியா மற்றும் சவுத் ஏஷியா நாடுகளுடைய என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கக்கூடிய சிறப்பு தூதராகவும் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செர்ஜியோ அவர்கள் இருக்காங்க. இதனால் என்ன நடக்க போகுது? இந்தியாவுக்கு அவங்களுடைய தூதரக அதிகாரியாக செர்ஜியோ அனுப்பினதுனால ட்ரம்ப் அவர்கள் நேரடியாக இந்தியாவை கண்காணிச்சிட்டே இருக்க முடியும். ஆனால் இந்தியாவை மட்டும் கண்காணிச்சா போதுமா? இந்தியா நடத்தக்கூடிய நிகழ்வுகள், சென்ட்ரல் ஏஷியாவில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதும் சவுத் ஏஷியாவில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதும் இது எல்லாமே பார்க்க வேண்டும் என்றால் அதற்கான ஒரு தூதரக அதிகாரியும் நியமிக்கப்பட வேண்டும். ஸோ இரண்டையும் ஒரே நபருக்கு கொடுத்து சீனாவையும் வேவு பாரு, அங்கே இருக்கக்கூடிய சென்ட்ரல் ஏஷியா நாடுகள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாரு, ஆசிய நாடுகள் நமக்கு எதிராக ஏதாவது செய்கிறாங்களா அப்படிங்கிறத பாரு, கூடவே இந்தியாவையும் பாரு அப்படின்னு சொல்லி தான் செர்ஜியோ அவர்களுக்கு கூடுதலான பொறுப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. செர்ஜியோ அவர்கள் அவ்வளோ பெரிய ஆளான்னு கேட்டால் எங்க அவர் இன்னைக்கு ட்ரூத் சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட 4000க்கும் அதிகமான கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸை செர்ஜியோ அவர்கள் தான் தேர்ந்தெடுத்தார். செர்ஜியோ அவர்கள் ஓகே சொன்னார்னா அந்த அதிகாரியை நாசாவுக்கு கூட ரெக்கமெண்ட் பண்ணுவார் ட்ரம்ப் அவர்கள். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பர்சன் தான் இந்த செர்ஜியோ அவர்கள். இப்படி நிறைய பேரை ரெக்கமெண்ட் பண்ணி செர்ஜியோ அவர்கள் அவங்களுடைய அரசாங்கத்தில் சேர்த்திருக்காரு, நிறைய பேர் அரசாங்கத்திலிருந்து தூக்கி எறிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட செர்ஜியோ அவர்களை இந்தியாவினுடைய தூதரக அதிகாரியாக இப்போது நியமித்திருப்பதால் அங்கேயும் ட்ரம்ப் அவர்கள் ஏதோ ஒரு கணக்கை போட்டிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ ஓவராலாக செர்ஜியோ அவர்களை நம்முடைய தூதரக அதிகாரியாக போட்டதாக இருக்கட்டும், பிரேசில் சீனா இவங்களுடைய நட்பாக இருக்கட்டும், BRICS நாடுகளுடைய நட்பாக இருக்கட்டும், அமெரிக்கா அவங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பிரஜைகளை 55 மில்லியன் விசாஸை நாங்கள் செக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், அது கூடவே இந்தியா அமெரிக்கா உறவில் அடுத்தடுத்த பிரச்சனைகள் என்ன உருவாகும் அப்படிங்கிறதா இருக்கட்டும், பல செய்திகளை ஏகப்பட்ட கண்டென்ட்டை இதுக்குள்ளே வச்சு ஒரு 15-12 நிமிஷம் வீடியோவை உங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ஸ் இங்கே வரவேற்கப்படுகின்றன. Please leave your comments. நான் முதலே சொன்ன மாதிரி டாடா ஏஐ லைஃபினுடைய BSE 500 momentum 50 index fund அப்படிங்கிற அந்த NFO NAV 10 ரூபாய்க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய QR கோடை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் 2 தினங்கள் ஆகஸ்ட் 24ஆம் தேதி வர மட்டும்தான் NAV 10 ரூபாய்க்கு நம்மளால் வாங்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.